மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு குறித்து இதனால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் அறிந்து கொள்ள தென்பகுதியிலிருந்து சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையத்தின் பணிப்பாளர் கேமந்த விதானகே உள்ளிட்ட குழுவினர் நேற்றைய தினம் மன்னாரிற்கு வருகை தந்தனர். வருகை தந்த குறித்த குழுவினர் மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் கனிய மணல் அகழ்வு இடம்பெறுகின்ற பகுதிகளுக்குள் கள விஜயத்தை மேற்கொண்டு மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர்.
காலையில் தொடக்கம் இந்த நேரம் வரை மிகப்பெரிய ஒரு கலந்துரையாடல் எங்களுடைய மக்கள் எதிர்நோக்கின்ற பாரிய பிரச்சனைகள் பற்றி ரெண்டு மாபெரும் திட்டங்கள் என்று சொல்லி அடையாளம் காணப்பட்டு எங்கள் மக்கள் மத்தியில் அதை கொண்டு வந்து செய்து முடிப்பதற்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற வேளையில ரெண்டு திட்டங்களாக இருக்கிற மண் அகழ்வு திட்டமும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தையும் நாங்கள் முற்றிலுமாக அதை தடை செய்கிறோம், முற்றிலுமாக நாங்கள் எதிர்க்கிறோம். அது எங்களுடைய தீவு பகுதிக்கு தேவையில்லை என்பதை இன்றைய நாளில் எங்களுடைய கலந்துரையாடல் வழியாக பல தெளிவுகளை நாங்கள் எங்களுடைய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த அழகான முயற்சியை, இந்த முயற்சியை எங்களுடைய கடந்த 5 ஆண்டுகளாக எங்களோடு இணைந்து பணிபுரிகின்ற சுற்றாடல் நீதிக்கான கேந்திர நிலையம் CEJ என்ற நிறுவன இயக்குநரோடு சேர்ந்து இந்த நிகழ்வு இன்றைய காலையில நடத்தியிருக்கிறோம். இதனுடைய உண்மையான ஒரு இறுதியான முடிவு என்று சொன்னால், எங்களுடைய காற்றலை திட்டத்தை எங்களுடைய மன்னார் தீவிலிருந்து மன்னார் மெயின் பெரிய நிலப்பரப்புக்கு மக்களுடைய வாழ்விடங்களை பாதிக்காத, மக்களுடைய வளத்தை பாதிக்காத இடங்களுக்கு அதை மாற்றும்படி நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மண் அகழ்வை முற்றிலுமாக இந்த மண்ணிலே நிறுத்தும்படி அந்த ஒரு எங்களுடைய முடிவை இந்த இடத்துல நாங்கள் சொல்லி வைக்க விரும்பி இந்த முயற்சியை இன்றைய நாளும் முன்னெடுத்தோம்.